எல்லாருக்கும் வணக்கம். இந்த பெரிய மொழி மாதிரிகளெல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க எப்பாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு அந்த மேஜிக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை கொஞ்சம் பிரிச்சு மேய போறோம். அதுங்க எப்படி இவ்வளவு கரெக்டா நம்ம மொழியை புரிஞ்சுக்குது? வாங்க, அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். சரி, இந்த சிம்பிளான வாக்கியத்தை எடுத்துக்கலாம். பூனை சாலையை கடக்கவில்லை, ஏனெனில் அது மிகவும் சோர்வாக இருந்தது. இது படிக்கும்போது நமக்கு மனுஷங்களா உடனே புரியுது, இதுல வர்ற அதுங்கிறது பூனையை தான் சொல்லுதுன்னு. ஆனா ஒரு கம்ப்யூட்டருக்கு இது எப்படி தெரியும்? இது சும்மா வார்த்தைகளை பார்க்கறது மட்டும் இல்ல.
இதுதான் இன்னைக்கு நாம கேட்க போற முக்கியமான கேள்வி. அந்த மேஜிக்குக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான டெக்னாலஜி என்ன? ஒரு மிஷின் எப்படி வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த கனெக்ஷனை, அந்த கான்டெக்ஸ்ட புரிஞ்சுக்குது?
வாங்க, இது ஒரு அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல டோக்கன்ஸை பத்தி பார்க்கலாம். அதுதான் இதோட பில்டிங் பிளாக்ஸ். அப்புறம் அர்த்தத்தை கொடுக்கிற எம்பெடிங்ஸ், கான்டெக்ஸ்ட புரிஞ்சுக்க உதவுற அட்டென்ஷனுங்கிற ஒரு பவர்ஃபுல் மெக்கானிசம், கடைசியா இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி ஒரு மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்மளோட மொத மற்றும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம், Tokens. இந்த லாங்குவேஜ் மாடல்ஸ்லாம் நாம நினைக்கிற மாதிரி வார்த்தைகளை வார்த்தைகளா பார்க்கறது இல்ல. அதுக்கு பதிலா ஒரு டெக்ஸ்ட டோக்கன்ஸ்னு சொல்ற சின்ன சின்ன ஹேண்டில் பண்ணக்கூடிய நம்பர் துண்டுகளா உடைச்சிடும்.
அப்போ டோக்கன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு லாங்குவேஜ் மாடல் ப்ராசஸ் பண்றதுக்கு எடுத்துக்கிற ஒரு சின்ன டெக்ஸ்ட் யூனிட் தான் டோக்கன். அது ஒரு முழு வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒரு வார்த்தையோட ஒரு பகுதியா கூட இருக்கலாம். ஒரு டெக்ஸ்ட்டை இப்படி டோக்கன்ஸா மாத்துறது தான் ஒரு LLM ப்ராசஸ்ல முதல் மற்றும் மிக முக்கியமான ஸ்டெப். இப்ப இந்த ஸ்லைடப்ப பாருங்க. அன்ஹாப்பினஸ்ங்கிற ஒரு வார்த்தைய மூணு விதமா பிரிக்கலாம். முழு வார்த்தையா, தனித்தனி எழுத்துக்களா, இல்லனா சப்வேர்ட்ஸா. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிற மாடர்ன் மாடல்ஸ் எல்லாமே இந்த மூணாவது மெத்தட், அதாவது சப்வேர்ட் மெத்தட் தான் யூஸ் பண்ணுது. ஏன் தெரியுமா? ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப எஃபிஷியன்ட். ஏன் இது அவ்வளோ பெஸ்ட்? ஏன்னா இதனால மாடலோட டிக்ஷனரி தேவையில்லாம ரொம்ப பெருசா போகாம பாத்துக்க முடியுது. புதுசா இல்ல ரொம்ப ரேரா யூஸ் பண்ற ஒரு வார்த்தை வந்தா கூட அதை தெரியாத வார்த்தைன்னு ஒதுக்காம அதை சின்ன சின்ன சப்வேர்ட்ஸா பிரிச்சு அர்த்தத்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணும். இதனால அதால கிட்டத்தட்ட எல்லா வார்த்தையும் ஹேண்டில் பண்ண முடியும். சோ ஃபைனலா என்ன நடக்குதுன்னா, ஹெலோ வேர்ல்டுங்கிற டெக்ஸ்ட் முதல்ல டோக்கன்ஸா பிரியுது. அப்புறம் ஒவ்வொரு டோக்கனுக்கும் ஒரு யூனிக் நம்பர், ஒரு ஐடி கொடுக்கறாங்க. இந்த நம்பர் வரிசையை தான் மாடல் உண்மையில இன்புட்டா எடுத்துக்குது, வார்த்தைகளே இல்ல, நம்பர்ஸ.
ஓகே, இப்ப நம்மகிட்ட வரிசையா நம்பர்ஸ் இருக்கு. ஆனா இந்த நம்பர்ஸ்க்கு தனியா எந்த அர்த்தமும் கிடையாது இல்லையா? ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபோர் நைன்டி சிக்ஸ்னா ஹெலோன்னு அந்த மெஷினுக்கு எப்படி தெரியும்? இங்க தான் நம்மளோட அடுத்த முக்கியமான கான்செப்ட் எம்பெடிங்ஸ் உள்ள வருது.
எம்பெட்டிங்னா என்னன்னு பார்த்தா, அது ஒரு டோக்கனோட அர்த்தத்தை குறிக்கிற ஒரு பெரிய நம்பர்ஸ் லிஸ்ட், அதாவது ஒரு வெக்டர். இத ஒரு பெரிய மல்டி டைமென்ஷனல் மீனிங்ஸ் மேப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மேப்ல ஒரே மாதிரி அர்த்தம் இருக்கிற வார்த்தைகள்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த மேப்ல பூனைங்கிற வார்த்தை இருக்கிற இடம் நாய்ங்கிற வார்த்தைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும். ஏன்னா ரெண்டுமே செல்லப்பிராணி, நாலு கால் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஒத்து போகுது. ஆனா அதே நேரத்துல காருங்கிற வார்த்தை இருக்கிற இடம் பூனை, நாய் ரெண்டுல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கும். ஏன்னா அதோட அர்த்தம் டோட்டலா வேற. சோ இந்த மேப்ல இருக்கிற டிஸ்டன்ஸ் அர்த்தத்துல இருக்கிற வித்தியாசத்தை காட்டுது.
இந்த எம்பெடிங்ஸோட உண்மையான பவரே என்னன்னா, இத வச்சு நாம மேத்ஸ் பண்ண முடியும். இப்ப பாருங்க, கிங்கோட வெக்டர்ல இருந்து மேனோட வெக்டரை மைனஸ் பண்ணி உமனோட வெக்டரை ஆட் பண்ணா நம்ம கிடைக்கிற ரிசல்ட் குவீனோட வெக்டருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கும். சமையல்ல ஜெண்டர், ராயல்டி மாதிரி காம்ப்ளெக்ஸான உறவுகளை கூட மெஷின் மேத்தமெட்டிக்கலா கத்துக்குதுங்கிறத இது காட்டுது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இப்ப ரிவர் பேங்க், மணி பேங்க்னு ரெண்டு வாக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுலயுமே பேங்க்குங்கிற வார்த்தை வருது, ஆனா அர்த்தம் வேற. பழைய மாடல்ஸால இந்த வித்தியாசத்தை புரிஞ்சிக்க முடியல. ஆனா இப்ப இருக்கிற மாடர்ன் மாடல்ஸ் கான்டெக்ஸ்டுவல் எம்பெடிங்ஸை உருவாக்குது. அதனால அதுக்கு இந்த வித்தியாசம் புரியுது. இது எப்படி சாத்தியம்? இது நம்மள அடுத்த டாபிக்கு கூட்டிட்டு போகுது, அட்டென்ஷன். தமிழ்ல கவனம்னு சொல்லலாம். இதத்தான் மாடர்ன் லாங்குவேஜ் மாடல்ஸோட இதயம்னே சொல்லலாம். அதுங்க எப்படி யோசிக்குதுங்கிறதோட உண்மையான சீக்ரெட் இதுதான்.
இந்த அட்டென்ஷன் டெக்னிக் வர்றதுக்கு முன்னாடி பழைய மாடல்ஸ்லாம் ஒரு டெக்ஸ்ட்டை வரிசையா ஒரு வார்த்தைக்கு அப்புறம் அடுத்த வார்த்தையும் தான் படிக்கும். அதனால ஒரு பெரிய சென்டென்ஸ் படிச்சு முடிக்கும்போது ஆரம்பத்துல என்ன இருந்துச்சுங்கிறத அது பெரும்பாலும் மறந்துரும். இது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருந்துச்சு.
ஆனா செல்ஃப் அட்டென்ஷன் இந்த மொத்த சிஸ்டத்தையும் மாத்திருச்சு. இதனால மாடலால ஒரு சென்டென்ஸ்ல இருக்கிற எல்லா வார்த்தைகளையும் ஒரே நேரத்துல பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வார்த்தையும் மத்த வார்த்தைகளோட எந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டதுன்னு ஒரு ஸ்கோர் போட்டு எதுக்கு அதிக கவனம் கொடுக்கணும்னு அதுவே முடிவு பண்ணிக்கும்.
இத ஒரு டேட்டாபேஸ் சர்ச் மாதிரி சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு டோக்கனுக்கும் மூணு வெக்டர்ஸ் கிரியேட் ஆகும்: query, key, அப்புறம் வேல்யூ. நம்ம உதாரணத்துல அது அங்கிற டோக்கனோட query என்ன கேக்குதுன்னா, நான் எதை ரெஃபர் பண்றேன். வாக்கியத்துல இருக்கிற மத்த எல்லா டோக்கன்ஸும் அதோட கீயை காட்டும். பூனை அங்கிற டோக்கனோட கீ இந்த queryக்கு நல்லா மேட்ச் ஆகுது. அதனால பூனையோட வேல்யூ, அதாவது பூனையோட அர்த்தம், அது அங்கிற டோக்கனோட புது அர்த்தத்துல கலக்கப்படுது.
வாங்க, நம்ம மொத சென்டென்ஸுக்கே போலாம். இந்த சார்ட்ல பாருங்க, அதுங்கிற வார்த்தை மத்த வார்த்தைகளுக்கு எவ்ளோ கவனம் கொடுக்குதுன்னு காட்டுது. பாத்தீங்களா? அது அறுபது பர்சன்ட் கவனத்தை பூனைக்கும் இருபது பர்சன்ட் கவனத்தை சோர்வாகங்கிற வார்த்தைக்கும் கொடுக்குது. இப்ப அதுங்கிறது சும்மா ஒரு வார்த்தை இல்ல, அது மேத்தமேட்டிக்கலா பூனையோடையும் சோர்வுங்கிற விஷயத்தோடையும் கனெக்டா இருக்கு. இப்படிதான் அதுக்கு கான்டெக்ஸ்ட் புரியுது. சரி, இப்ப நாம பார்த்த இந்த மூணு முக்கியமான விஷயங்களையும், டோக்கன்ஸ், எம்பெடிங்ஸ், அப்புறம் அட்டென்ஷன், ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். ஒரு டெக்ஸ்ட்ல இருந்து ஒரு பதிலுக்கு வர்ற இந்த மொத்த பயணம் எப்படி நடக்குது?
இந்த முழு ப்ராசஸும் ரொம்பவே ஒரு அழகான ஃப்ளோல நடக்கும். முதல்ல டெக்ஸ்ட் டோக்கன்ஸா மாறுது. அப்புறம் ஒவ்வொரு டோக்கனுக்கும் அதோட பேசிக் மீனிங்கை கொடுக்க எம்பெடிங்ஸ் கிரியேட் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த எம்பெடிங்ஸ்லாம் பல அட்டென்ஷன் லேயர்ஸ்குள்ள போய் ஒன்னோடு ஒன்னு கலந்து ஒரு ஆழமான கன்டெக்ஸ்சுவல் மீனிங்கை கொடுக்குது. கடைசியா இந்த மொத்த ப்ராசஸோட அவுட்புட்டா அடுத்ததா என்ன வார்த்தை வரலாங்கிறதுக்கு ஒரு ப்ராபபிலிட்டி ஸ்கோர் ஜெனரேட் ஆகுது. சோ நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இந்த மூணு தூண்கள், டோக்கன்ஸ், எம்பெடிங்ஸ், அப்புறம் அட்டென்ஷன், இதுங்க தான் ஒன்னோட ஒன்னு சேர்ந்து சும்மா நம்பர்ஸா இருந்த ஒரு விஷயத்த அர்த்தமுள்ள, கான்டெக்ஸ்ட் தெரிஞ்ச ஒரு புரிதலா மாத்துது.
இது டெக்னிக்கலா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ நமக்கு தெரியும். ஆனா வாங்க, நம்ம முதல் கேள்விக்கே திரும்ப போவோம். ஒரு மெஷின் புரிஞ்சுக்குதுன்னு சொல்றதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? இது வெறும் பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்கிற ஒரு சூப்பர் அட்வான்ஸ்டு மேத்ஸா, இல்ல உண்மையிலேயே நம்மள மாதிரி அதுக்கு ஒரு புரிதல் இருக்கா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.